தஞ்சை மற்றும் நெல்லையின் பாரம்பரிய சிற்றுண்டியாக சொல்லப்படும் தேங்காய் திரட்டிப்பால். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல் முறை செய்பவர்களும் சுலபமாக செய்யக்கூடிய சிற்றுண்டி. Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நான் இதுக்கு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். சில பேர் பாசிப்பருப்பு சேர்த்து செய்வாங்க, சில பேர் அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து செய்வாங்க. நாம் இன்றைக்கி பாசிப்பருப்பு சேர்த்து செய்கிறோம். இல்லாமலும் வெறும் தேங்காய் வைத்தும் செய்யலாம். பாசிப்பருப்பு பொன்னிறமாக வருந்ததுக்கு அப்புறமா இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து ஆற வச்சிடலாம். ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கலாம். எவ்வளோ தூரம் மையாக உங்கள் ஜாரில் அரையுமோ அவ்வளோ தூரம் அரைச்சிருங்க. இப்போ இதை நான் கொஞ்சம் பெரிய ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு இது கூட ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். எனக்கு கொஞ்சமாக போதுன்றவங்க ஒரு கப்பு தேங்காய் துருவல் ரெண்டு ஸ்பூன் பாசிப்பயிர் சேர்த்து செய்யுங்க. ஏன்னா இது திகட்டும், அதிகமாக சாப்பிட முடியாது. இந்த தேங்காயும் வந்து இலசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப முத்தலாகவும் இருக்கக்கூடாது, நல்ல நடுப்பதத்துக்கு இருக்கணும். டெசிகேட்டட் கோகோனட் இருக்குது, அதை வச்சு செய்யலாமன்னா தாராளமாக அதை வச்சும் செய்யலாம். இப்போ அதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் தண்ணி கலந்து அரைச்சிடுங்க. கொஞ்சமாக தண்ணி கலந்து எந்த கடாயில் வச்சு கிண்ட போகிறீங்களோ அதில் நல்லா கட்டி இல்லாமல் கிண்டிடுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா எடுத்து அடுப்பில் வச்சுருங்க. நான் இதுக்கு ஒரு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதை அடுப்பில் வச்சு கிண்ட கிண்ட இந்த நீர் சத்து வற்றி நல்லா ஒரு திரண்ட பதத்துக்கு வரணும். இப்போ பாருங்கள், இதில் இருக்க நீர் சத்தெல்லாம் வற்றி இந்த திரண்ட பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பாகு வெல்லமாக சேருங்க. அப்போ தான் அந்த கலரும் டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். எனக்கு இனிப்பு வந்து நல்லா வேணுன்றதுனால நான் ஒரு ஒன்றே முக்கால் கப்பு சேர்த்துருக்குறேன். இனிப்பு கூடுதலாக வேணான்னு நினைக்கிறவங்க ஒரு ஒரு கப்பிலேருந்து ஒன்றே கால் கப்பு சேர்த்துக்கோங்க, போதும். இந்த வெல்லத்தை சேர்த்து வெல்லமும் தேங்காயும் திரண்டுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. மிதமான தீயில வைங்க. ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கவே கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க இதை. இப்போ பாருங்கள், அந்த கலர் எவ்வளோ தூரம் மாறி வந்திருக்குதுன்னு. இன்னுமே நம்ம அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து கடாயிலேருந்து ஒட்டாமல் வரும். இந்த ஸ்டேஜில் இவ்வளோ தூரம் கட்டியானதுக்கு அப்புறமா நான் கொஞ்சம் ஏலப்பொடி சேர்த்துக்கிறேன். ஏலப்பொடி இல்லைன்னா நீங்கள் ஆரம்பத்தில் ஏலக்காய் சேர்த்தே வந்து அரைச்சிக்கலாம். இது கூட நான் ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்கிறேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான், ஒரு ஃப்ளேவருக்காக நான் ஒரு ஸ்பூன் சேர்க்கிறேன். இல்லைன்னா நம்ம சேர்க்க தேவையில்லை. தேங்காயிலேருந்து திரண்டு வர எண்ணெயே போதுமானது இதுக்கு. இப்போ நீங்கள் சேர்த்து கிண்டிக்கிட்டே இருக்கும்போது கடாயில் ஒட்டாமல் ஒரு அல்வா பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து ஆற வச்சிடலாம். நட்ஸ் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் நட்ஸு சேர்த்து கார்னிஷ் பண்ணி சர்வ் பண்ணலாம். இது வந்து தேங்காயும் வெல்லமும் சேர்ந்த ஒரு இனிப்புன்றதுனால வளரும் குழந்தைகளுக்கு ரொம்பவே ஒரு சத்தான தின்பண்டம் இது. பிள்ளைகளுக்கு மாதத்தில் ஓரிரு முறை செ தாராளமாக செய்து கொடுக்கலாம். செய்து கொடுங்க, ரொம்ப சுவையாகவே இருக்கும். அதிகமாகலாம் சாப்பிட முடியாது, குறைவாக தான் சாப்பிட முடியும், திகட்ட ஆரம்பிக்கும். சட்டுன்னு சுலபமாகவும் செய்யலாம். செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.